ஜால் மேலி ஹெலண்டனுடைய இயக்கத்தில் ரெடியாக இருக்க திரைப்படம் Sisu Road to Revenge. இந்த படம் வந்து சீசுவை பொறுத்த வரைக்கும் பார்ட் 2 இது. பார்ட் 1 நீங்கள் யாராவது பார்க்கலன்னா டெஃபினட்டாக போய் பாருங்கள். அது உங்களுக்கு வேறு விதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை தரும். ஒரு தனி மனுஷனாக இருந்து சோவியத் யூனியனோட ஆர்மியை எப்படி ஹேண்டில் பண்ணுறான்றது தான் அந்த படத்தோட ஃபஸ்ட் பார்ட்டோட சின்ன ஒன்லைன். இந்த செகண்ட் பார்ட்லேயும் அப்படிப்பட்ட ஒரு டச் இருக்குது. இங்கே என்ன நடக்குதுன்னா, ஓப்பனிங்லேயே உங்களை நிறைய பேர் வந்து தொடர்ந்து ஹாலிவுட் படம் பார்க்கறதுனால நான் சொல்கிறேன், கண்டிப்பாக don't breath அப்படின்ற படத்தை பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு வயசான கேரக்டர் ஒருத்தர் நடிச்சிருப்பார். அவர் இந்த படத்தில் ஜெயிலில் இருக்கார். ஜெயிலில் இருந்து அங்கே இருக்க அந்த ஆட்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து வெளியில் இருக்கும்பொழுது ஒரு குடும்பத்தை சாகடிச்சல, அந்த குடும்பத்தில் வந்து ஒரு அப்பா கேரக்டர் இருக்கான், அவன் நம்மளுடைய ஆர்மியில் கிட்டத்தட்ட 300 பேருக்கு மேலே சாவடிச்சான், நீ அவனை போய் சாவடி அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஜெயிலேருந்து விடுதலை பண்ணுறான். இப்போது அந்த கேரக்டரை தேடி இந்த கேரக்டர் வருது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் எப்படி மீட் பண்ணுறாங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒரு ரோட் ட்ராவலில் மீட் பண்ணுறாங்க. என்னென்னா, அந்த ஹீரோ கேரக்டர் இருக்கார்ல, அவர் வந்து அவங்க ஊர் ஃபின்லாண்டுக்கு போயிட்டுருக்கார். அப்படி ஃபின்லாண்டுக்கு போயிட்டு இருக்கும்போது அந்த ரோட் ட்ராவலில் இவரை சாகடிக்கணும், ஹீரோவை சாவடிக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம don't breath படத்தோடைய ஹீரோ வந்து அவரை சாவடிக்கிறதுக்காக வர்றாரு. எப்படி இவர் அவரை சாகடிக்கிறாரா இல்லை அவர் இவரை சாகடிக்கிறாருன்னா இந்த படத்தோட ட்ராவல். இது ரொம்ப சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் படத்தை போய் தேட்டரில் பாருங்கள். கண்டிப்பாக ஒரு பக்கா ப்ராப்பர் கமர்ஷியல் படத்தில் என்னென்ன எலமெண்ட்ஸ்லாம் இருக்கும், எப்படி எப்படிலாம் உங்களுக்கு கூஸ் பம்ப்ஸ் வரும், நீங்கள் எப்படி சீட் எட்ஜில் உட்காந்து பார்ப்பீங்க, அண்டு நிறைய ஆக்ஷன் சீக்வன்ஸில் ரத்தம் தெறிக்கும் பொழுது உங்கள் பல்லு கூசுகிற அளவுக்கு உங்களை எப்படி உட்கார வைப்பாங்கன்றதான் இந்த படத்தோட பெரிய ஸ்பெஷாலிட்டியாக இருக்குது. அண்ட் இந்த படம் ஒரு ஏ சர்டிஃபிகேட். கண்டிப்பாக ஒரு சில படங்களோட அந்த சர்டிஃபிகேட்டை பார்க்கும்போது ஒர்த்தாக இருக்கும். அப்படி எப்பயுமே இந்த சீசுவோடைய அந்த சர்டிஃபிகேட்டை பார்க்கும்போது ஒர்த்தாக இருக்கும். அதுக்கு ரீசன் இந்த படம் பார்த்து முடிச்சிங்கன்னா ஒரு ஒரு இடத்துல அந்த பிளட் ஷீட் தெரிக்கிற இடங்களா இருக்கட்டும், அவங்க எப்படி எப்படிலாம் வந்து அந்த ஃபைட் சீக்வன்ஸ் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க, அது ஸ்டேஜ் பண்ணியிருக்காங்கன்ற இடமா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப கம்ப்ளீட்டாக கரெக்டாக இருக்கும் ஒரு ஃபீல் இருக்கும். அதுக்காகவே அந்த சர்டிஃபிகேட் தந்திருக்காங்கன்ற ஒரு எண்ணமும் நமக்கு ஏற்படும். இந்த படத்தோடைய டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டை பற்றி நம்ம பேசவே வேண்டாம். சினிமாட்டோகிராஃபராக இருக்கட்டும், எடிட்டராக இருக்கட்டும், கிராஃபிக்ஸாக இருக்கட்டும், எஸ்எஃப்எக்ஸாக இருக்கட்டும், ஓவராலாக காஸ்ட் அண்ட் க்ரூ மெம்பர்ஸ் உயிரை கொடுத்து ஒரு அவுட்புட்டை எடுத்திருக்காங்கன்னு தான் சொல்லுவோம். ஆனாலும் எனக்கு இந்த படத்தில் இந்த வாட்டி வந்து கிராஃபிக்ஸ் கொஞ்சம் வீக்காக இருந்துச்சோ அப்படின்றது தோணுச்சு. இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாமோ அப்படின்றதும் எனக்கு இருந்தது. அண்ட் கமர்ஷியலும் கொஞ்சம் ஹையாக போயிட்டாங்களோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு, கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாமோன்னு தோணுச்சு. அண்ட் ஃபஸ்ட் பார்ட்டை பார்க்கும்போது எனக்கு வந்து அதில் லேக் அப்படின்ற ஒரு ஃபீலே இருக்காது. பட் இந்த செகண்ட் பார்ட்டை பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு சில இடங்களில் ஸ்லோவாகவும் நிறைய இடங்களில் நம்பகத்தன்மை அப்படி பிரேக் பண்ணி ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. அதை இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஹேண்டில் பண்ணிருக்கலாமோன்றது தோணுச்சு. அண்டு இதில் ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ்னு எனக்கு நிறைய இருந்தது. அண்டு அந்த ஓப்பனிங்லேயே நம்ம டோன் பிரீத்தோடைய வில்லனோடைய அந்த அவர்கிட்ட நடக்கிற அந்த கான்வர்சேஷனே இந்த கதைக்கான ஒரு ஹீட்டை ஏற்படுத்திடுச்சு. அண்டு ஃபஸ்ட்டு டைம் ஹீரோவும் வில்லனும் மீட் பண்ணுற போகிற அந்த பாயிண்டில் அந்த ஹீரோ அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு, அந்த ஒரு பெரிய ட்ரக்குங்க, அந்த ட்ரக்கை ஒரு எப்படி எப்படிலாம் விளையாட்டு காட்டுறாரு, அந்த ட்ரக்கை வச்சு ஒரு பயங்கர வெப்பன்ஸ் இருக்க மிகப்பெரிய ஆர்மி ஃப்ளைட்ஸ் வந்தால் கூட அவர் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாருன்னு ஒரு சீன் ஒன்று பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் மைண்ட் ப்ளோயிங்க லிட்ரலாக. நீங்கள் அதை ட்ரெய்லர்லேயும் பார்க்கலாம். நீங்கள் பாருங்கள் ட்ரெய்லரில் அந்த அந்த சீனை பார்த்துட்டே நீங்கள் கண்டிப்பாக படத்துக்கு போவீங்க. ஒன்றும் இல்லை, சிம்பிளாக சொல்கிறேன், ட்ரெய்லரில் இருக்கிறதுனால அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரு ட்ரக்கில் ஹீரோ வந்துக்கிட்டே இருக்கார், எதிர்க்க ஒரு ஃப்ளைட் வருது. ஃப்ளைட்டில் வரவர் என்ன முடிவு எடுக்கிறாருன்னா, இந்த ஹீரோ எப்படியா சாவடிக்கணும்னு சொல்லிட்டு அவர் பேராஷூட்டில் எஜெக்ட் ஆகி டேரெக்டாக ஃப்ளைட்டும் இந்த லாரியும் இடிக்க போகுது. அந்த இடத்துல ஒரு ஹீரோ ஒரு முடிவு எடுப்பாருங்க. அது வந்து நம்ம என்ன யோசித்தாலும் அந்த அந்த ஒரு டிசிஷன் மேக்கிங்கு உங்களுக்கு வரவே வராது. அப்படி ஒரு அவுட்புட்டை ஒன்று தந்திருந்தாங்க. அந்த ஒரு சீனுக்காக நீங்கள் தேட்டரில் போய் பார்த்து இந்த படத்தை விசில் அடித்து கொண்டாடலாம். சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி படத்தில் ஒரு 5-6 ஹை மூமெண்ட்ஸ் இருக்குது. அந்த ஹை மூமெண்ட்ஸ் எல்லாமே உங்களை படம் ஆரம்பித்து முடிகிற வரைக்கும், எனக்கு தெரிஞ்சது வந்து 1 hour 48 இல்லை 2 ஹவர்ஸ்க்குள்ளே இருக்க ஒரு படம். நீங்கள் உட்காந்திங்கன்னா கண்டிப்பாக சீட்லேருந்து எழுந்துக்க மாட்டீங்க. இன்டர்வல்லாம் வந்து டென்ஷன் ஆவீங்க, என்ன இவ்வளோ சீரியஸாக ஒரு படம் போயிட்டுருக்கு, இந்த படத்தில் நீங்கள் என்னடா இன்டர்வல் வைக்கிறீங்கன்ற மாதிரி கோவம் வரும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப இன்டென்ஸ் ஆக்ஷன் படமாக இந்த படம் ரெடியாக இருக்குது. ஃபஸ்ட் பார்ட்லுமே வந்து இந்த ஹீரோவுடைய ரிவெஞ்சுன்றது அவருடைய கோவன்றது ரொம்ப நியாயமாக இருக்கும். செகண்ட் பார்ட்லேயும் அப்படி ஒரு பாயிண்ட்டை வச்சுருக்காங்க. பட் ஸ்டார்டிங்கில் ட்ராவலில் அவர் தப்பிக்கணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுக்குள்ளே மட்டும் இருந்தது. அதை நம்ம படமாக பார்க்கும்போது எப்படியா ஹீரோ தப்பிச்சிடணும் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ்லாம் நம்ம படம் பார்த்துட்டு இருந்தோம். அண்ட் டுவர்ட்ஸ் the final கிளைமேக்ஸ்க்கு வரும்போது இந்த வில்லன் நடந்த உண்மை ஹீரோ கிட்ட சொல்கிறோம். அந்த இடத்துல மறுபடியும் ரிவெஞ்ச் மூடு ஆரம்பிக்குது. அங்கேருந்து ஒரு பிளாஸ்ட் அண்டு ஒரு ஃபைனலாக நமக்கு ஒன்று இருக்கும்ல, ஒரு குடும்பத்தையே ஒரு வில்லன் ஒருத்தன் அழிச்சிட்டான், அவனை வந்து ஹீரோ எப்படி சாகடிக்கும்? நார்மலாக ஜென்ரலாக எல்லா படத்துலையும் இந்த தலையை வெட்டுறது, கை காலை வெட்டுறது, சுட்டு சாகடிக்கிறது, இப்படி தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் ரொம்ப திருப்திகரமாக ஒரு இவனை இப்படி தான் சாவடிக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்கும்ல, அப்படி ஒரு கம்ப்ளீட்டாக திருப்திகரமாக அப்பா இப்படி தானே அந்த வில்லன் செத்துணும், இதை விட ஒரு கொடூரமான சாவை அந்த வில்லன் பார்க்க மாட்டான்ற ரேஞ்சுக்கு இந்த படத்தை ஹீரோ கேரக்டர் ஒன்று பண்ணுவார். அப்படி நீங்கள் வந்து ஒரு திருப்திகரமான ஒரு வில்லனை சாகடிக்கிற மாதிரி ஒரு படம் பார்க்கணும். எனக்கு வந்து பயங்கர ரிவெஞ்ச் ட்ராமாலாம் வந்து அடிக்டாக நான் தொடர்ந்து அப்படிப்பட்ட ஜானர்ஸாக வந்து தேடி தேடி பார்ப்பேன் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கான படம் தான் இது. கண்டிப்பாக கிளைமேக்ஸில் உங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக அந்த வில்லனை நம்ம ஹீரோ எப்படி காலி பண்ண போகிறாருன்ற அந்த ஒரு போர்ஷனுக்காகவே இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் போய் பார்க்கலாம். இதை தாண்டி நீங்கள் Sisu படத்தோடைய பார்ட் 1 ஆகட்டும் பார்ட் 2 ஆகட்டும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டடா பாபா சொல்லி நான் பிரவீன் கேஸ். பாய்.